வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இது பாருங்கள், ஒரு எண்பது பாயிண்ட்டு அகலம் வந்து கூட கொஞ்சம் இந்த ப்ளவுஸ் பிட்டு. இதை வந்து ஒரு சின்ன ஃப்ராக் மாதிரி ஒரு ரெண்டு வயசு குழந்தைக்கு தைக்கலான்ட்டு பார்த்தது. இப்போ இந்த இதை இது இந்த அளவு தான் வந்துச்சு. மிச்சம் கூட கொஞ்சம் துணி இருந்தது அளவு வச்சு வெட்டினதுக்கு. அதை எப்படி கட்டிங் போடலான்னு பா போட்டு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் பேசலாம் வாங்க. நாங்கள்லாம் டைலரிங் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பழகினோம். அப்போல்லாம் சாதாரணமாக பழகிட்டு, அப்போல்லாம் சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. தையல் பழகுனா கால் மிதி போட்டால் ஒரு இடத்துல போய் பழகிட்டு அப்புறம் திருப்பி சொந்தமாக அந்த ஒரு மிஷின் வாங்குறதுக்கு கொஞ்சம் சிரம சிரமமாக இருக்கும் தெரியுங்களா. ஒரு மிஷின் வாங்கிட்டு அதில் வந்து துணி தைக்க ஆரம்பித்து ஏர்ன் பண்ணும்போது அதில் இருக்கிற நான் அது எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பேர் அனுபவம்லாம் உங்களுக்கு இருக்கான்னு ப சொல்லுங்கள். இதுக்கு நாங்கள் வந்து இப்போ அதாவது ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு மாடல் ப்ளவுஸ், அப்போல்லாம் மாடல் ப்ளவுஸ் கற்றுக்கிறதுங்கிறதுல கொஞ்சம் பெரிய விஷயம். மாடல் ப்ளவுஸு கற்றுக்கிறது, மிஷின் எம்ப்ராய்டரிங்கிறது நம்ம சாதாரண மிஷினில் ஃபுட்டை கழட்டி விட்டுட்டு ஃப்ரேம் வச்சு போடுவோம் இல்லைங்களா, சாட்டின் தையல் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. அப்புறம் டிசைன் ப்ளவுஸுன்னு சொல்லி சொல்லி அது மாதிரியும் பழகிறதுக்கு ஒரு இடத்துல வந்து திருச்சியில் வந்து கற்றுக்கிட்டோம். அவ்வளோ சிரமப்படுவோம் கற்றுக்கிட்டு திருப்பி அது மாதிரிலாம் தைச்சி கொடுத்தா அப்போல்லாம் அவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்காது. அப்போ அந்த டைலரிங் கற்றுக்கிட்டம்போது கூட பல தைக்க வரவங்கலாம் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஒரு ஒருத்தர் சொன்னாங்க, அது இன்னும் ஞாபகமாக இருக்குது நல்லா. ஒரு நடுத்தர வர்க்க ஒரு லேடி சொன்னாங்க, நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு போடுற ஒரு என்ன ஸ்க்ரீன் துணியாகட்டும், ஒரு டீ டிவி கவர், அப்போ அப்படிலாம் அவங்க வந்து அதை பார்க்கும்போது மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா. நம்ம செ அதை பா ஒரு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, அதை அவ்வளோ ஒரு ஃபீலாக இருக்கும். நம்ம செஞ்சது, நம்ம பண்ணுனது அப்படிங்கிறது வந்து மன திருப்தி அவ்வளோ இருக்கும். அதுக்காக பழக பழகுறோம், நம்ம சொல் செல்ஃப் யூஸுக்கு நம்ம பழகிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம பைசா சம்பாதிக்கிறதில் தாண்டியும் இந்த மாதிரி மன திருப்திக்கும் தையல் பழகுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சொந்தமாக நம்ம தைச்சி போடணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்றைக்கி டிசைன் ப்ளவுஸ் வெட்டி தைச்சோம்னா அடுத்த நாளே போட்டுடுவோம். அவ்வளோ ஸ்பீடாக தைப்போம். பின்பக்கம் மட்டும் டிசைன் கொண்டு வந்து தைச்சி அடுத்த நாள் போட்டு காமிச்சிருவோம். ஒவ்வொரு மீட்ரு துணி எடுத்து ஒன்றே கால் மீட்ரு துணி பிட்டில் எடுப்போம். பைசாவுக்கு தகுந்த மாரி கொஞ்சம் அமௌண்ட்டு க அப்போல்லாம் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அது கிடைக்கிறதே பெரிய விஷயம் பழகிறதுக்கு. அந் அந்த மாதிரிலாம் வச்சு பழகணும். அதுக்கப்புறம் திருப்பி மாவட்ட தொழில் மையத்தில் நான் கொஞ்சம் பழகிக்கிட்டேன்.
நாங்கள் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பிற்படுத்தப்பட்ட ஏரியான்னு சொல்லி அந்த பகுதிக்காரங்களுக்கு டிக்கு டிஐசி அந்த இதில் மாவட்ட தொழில் மையம் சொல்லிட்டு ராஜா காலனியில் இருக்குது. அங்கே இருக்கிறோம். அங்கே போய் செ செலக்ட் ஆகி அங்கேருந்து ஒரு பீம நகரில் அந்த யூனிஃபார்ம் ஸ்கூல் யூனிஃபார்ம் தைச்சி சொல்லி தருவாங்க பார்த்தீங்களா, அங்கே ஒரு அனுபவம். கையிலலாம் ரெண்டு குழந்தைங்க பேர இப்போ குழந்தைங்கள வச்சுக்கிட்டு குழந்தைங்கள்லாம் அம்மா கிட்ட விட்டுட்டு பேரன் பேத்தி அவங்கள பார்த்துக்க சொல்லிவிட்டு நாங்கள் அந்த அளவுக்கு போய் அப்படிலாம் கற்றுக்கிட்டோம். அவ் அங்கே கற்றுக்கிட்ட இடத்துல ஒரு அனுபவம் எப்படி அனுபவம்னாங்க, அவங்கவுங்க அவங்களுக்கு தேவையானது கற்றுக்கிட்டாங்க. அந்த வகையில் நமக்கு தேவையானது மட்டும் நம்ம கற்றுக்கிட்டோம். அப்போவே நைட்டியெல்லாம் கற்றுக்கிட்டு அவங்க சொந்தமாக ஓன் ப்ராடக்ட்லாம் பண்ணாங்க ஒரு சிலர். நம்ம வந்து ப்ளவுஸு, ஷர்ட்டு, ட்ரௌசரு, மாடல் ப்ளவுஸு இந்த மாதிரி அவங்க கை அந்த எம்ப்ராய்டரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எம்ப்ராய்டரிலாம் கை எம்ப்ராய்டரிலாம் சொல்லி கொடுத்தாங்க அப்போ. ஆனால் ரொம்ப அனுபவம் அதிலெல்லாம். இதில் பாருங்கள், அங்கேயும் நிறைய லேடிஸு, நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தேவையானது வந்து அப்படி பழகிக்கிட்டாங்க. ந நமக்கு என்ன தேவையோ அந்த வகையில் நம்ம வந்து சம்பாரிச்சிக்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி பழகிட்டு ஓரளவு இந்த டைலரிங்கில் அப்படி தான் நாங்கள் முன்னேறினோம். நிறைய பேர்த்துக்கு சொல்லி கொடுத்து அந்த மாதிரிலாம் செஞ்சோம். ஒத்த மிஷினை வச்சுக்கிட்டே பத்து அஞ்சாறு பேருக்கு ஆளுக்கு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் டைம் கொடுத்து கொடுத்து தைக்கலாம் பழக்கம் கொடுத்தோம். அப்போ அப்போ அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்தோம். இப்போல்லாம் நிறைய இருக்குது, நிறைய முறைகள் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் இப்படியும் எங்களுடைய அனுபவம் இப்படி தாங்க. உங்களுக்கு உங்கள் அனுபவத்தையும் இப்படி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, thank you.